உங்க வீட்டுல பீட்ரூட் பிடிக்காதவங்க இருக்காங்களா? பொரியல் செஞ்சாலும் சரி, கூட்டு செஞ்சாலும் சரி, வேணாம்னு தெரிச்சு ஓடுற குட்டிஸும் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இது பீட்ரூட்ல தான் செஞ்சோன்னு சொல்லி தெரியாமலேயே டேஸ்டியா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா வேணாம்னு சொல்லிடுவாங்க. குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி சூப்பரான ஒரு டிஷ் தான் நம்ம இன்னைக்கு செய்ய போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறவங்களா இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த டிஷ் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் அரை கிலோ பீட்ரூட் எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த பீட்ரூட்டை மேல இருக்க தோல் எல்லாம் நீக்கி கிளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. பீட்ரூட்ல நிறையவே சத்துக்கள் இருக்கு. ஆனா என்ன பண்றது, இதுல இருக்க ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல்லால நிறைய பேருக்கு பிடிக்காது, எனக்கும் தான். இந்த மாதிரி ஒரு த்ரீ டைம் செஞ்சு சாப்பிட்டேன், கொஞ்சம் கூட வீட்டுல குழம்பு மிஞ்சவே இல்லை. நான் ஒருத்தி சாப்பிட்டேன்னு நினைச்சிடாதீங்க, வீட்டுல குட்டீஸ்ல இருந்து எல்லாருமே தான். குட்டீஸ்க்குலாம் ரொம்பவே பிடிக்குங்க. லஞ்ச் பாக்ஸ்ல கொடுத்து அமிச்சிங்கன்னு வைங்களேன், கொஞ்சம் கூட ரிட்டர்ன் வராது. இப்போ நம்ம பீட்ரூட் தோல் ஃபுல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. அடுத்து இந்த பீட்ரூட்டை இந்த மாதிரி நடுவுல கோடு போட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லா பீட்ரூட்லயுமே கோடு போட்டுக்கோங்க. நீங்க இந்த மாதிரி கோடு போடாம ரெண்டு பாதியா கட் பண்ணி கூட வச்சுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தாங்க. அடுத்து ஒரு இட்லி குண்டான்ல தண்ணியை ஊத்திட்டு மேல இட்லி பிளேட் வச்சிருங்க. இதுக்கு மேல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பீட்ரூட்ல இந்த மாதிரி வச்சுட்டு கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பாதி வெங்காயம் இதெல்லாம் வச்சுட்டு இந்த பீட்ரூட் நமக்கு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அப்பதான் இதுல இருக்க பச்சை ஸ்மெல் போகும். அது வரைக்கும் நம்ம மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணீங்கன்னா எல்லா பொருளுமே பாருங்க இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம வேக வச்ச இந்த பொருட்கள் எல்லாமே ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எல்லா பொருட்களுமே எடுத்து வச்சாச்சு. இது எல்லாமே நல்லா ஆறணுங்க. அது வரைக்கும் இந்த குழம்புக்கான மசாலா ஒன்று நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃப்ரை பேன்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு தேங்காவை இந்த மாதிரி ரஃபா கட் பண்ணிட்டு கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியனை இந்த மாதிரி ரஃபா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை இது ரெண்டையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிளகாய் தூள் உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகாயை சேர்த்து இருக்கோம். இதை இந்த எண்ணெயில ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதுங்க. மிளகாய் தூளை இந்த மாதிரி எண்ணெயில சேர்த்து வதக்கும் போது நம்ம குழம்பு ரொம்பவே கலர்ஃபுல்லா இருக்கும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இது கூடயே நாலு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி ரஃபா கட் பண்ணி சேர்த்துட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கணுங்க. அப்பதான் இந்த குழம்பு ரொம்பவே சுவையா இருக்கும். இது வதங்குற வரைக்கும் நம்ம பீட்ரூட்லாம் ஆற வச்சோம் இல்லையா, இது எல்லாமே ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துக்கோங்க. இது கூடயே ஒரு சின்ன துண்டு பட்டை ஒரு லவங்கம் சேர்த்துட்டு நல்லா பேஸ்டா அரைச்சிக்கோங்க. நான் ஏற்கனவே இதுல பொட்டுக்கடலை பவுடர் அரைச்சேங்க, அதான் மிக்சி ஜார் மூடி இப்படி இருக்கு, வேற எதுவுமே இல்லை. இந்த மாதிரி நல்லா பேஸ்டா அரைச்சிக்கோங்க. நீங்க அரைக்கும் போது இதுல தண்ணி எதுவுமே சேர்க்க கூடாதுங்க. பீட்ரூட்ல இருந்து வர தண்ணியே கரெக்டா இருக்கும். தண்ணி எதுவுமே சேர்க்காம அரைச்சதுக்கே பாருங்க எந்த அளவுக்கு நமக்கு லூசா கிடைச்சிருக்கு. அடுத்து இந்த பேஸ்ட் ஃபுல்லா ஒரு பவுல்ல மாத்திட்டு இந்த பீட்ரூட் பேஸ்ட் கூடயே பொட்டுக்கடலை பவுடர் நம்ம சேர்த்துப்போம். ஏற்கனவே நான் மிக்சி ஜார்ல பொட்டுக்கடலையை சேர்த்து இந்த மாதிரி பவுடரை அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த பவுடரை நாலு டேபிள் ஸ்பூன் பீட்ரூட் பேஸ்ட் கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பீட்ரூட் பேஸ்ட்டும் பொட்டுக்கடலை மாவும் ஒன்னா சேர்ந்து வரணும். நீங்க பொட்டுக்கடலை மாவு சேர்க்கும் போது ஃப்ரெஷ்ஷான பொட்டுக்கடலையா வாங்கி அரைச்சி பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஒருவேளை பொட்டுக்கடலை மாவு சேர்த்தோ கொஞ்சம் தண்ணியா இருந்தா எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஆனா அதிகமா சேர்க்க கூடாது. இந்த மாவு நமக்கு ரொம்பவே கெட்டியான பதத்துலலாம் இருக்காது. கையில எடுத்தா கொஞ்சம் ஒட்டுற மாதிரி தாங்க இருக்கும். ஸ்பூன்ல எடுத்து இந்த மாதிரி வைக்கும் போது மாவு கீழே விழக்கூடாதுங்க. இதுதான் சரியான பதம். இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறம் இதுல கடைசியா தேவையான அளவு உப்பை சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வேலை நம்ம செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. இது ஆறுறதுக்குள்ள நம்ம மசாலா வதக்குனா அதே ஃப்ரை பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஹீட் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பீட்ரூட் மாவை இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எண்ணெயில சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக எண்ணெயை தடவி உருட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையுமே உருண்டைகளாக உருட்டி சேர்த்துட்டு உடனே திருப்பக்கூடாது, உடஞ்சிடும். ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பிக்கோங்க. எல்லா உருண்டைகளையும் திருப்பினதுக்கு அப்புறம் ரொம்ப நேரம்லாம் ஃப்ரை பண்ணிடக்கூடாதுங்க. திருப்பினதுக்கு அப்புறம் ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் குக் ஆனா போதுங்க. வெளியே எடுத்து ஒரு பிளேட்ல வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லாமே எடுத்ததுக்கு அப்புறம் மீதி இருக்க மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்து இந்த மாதிரி பிளேட்டை தனியா வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி ஆற வச்சோம் இல்லையா, இது ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமா தண்ணியை சேர்த்து இந்த பேனை அலசி இந்த தண்ணியை மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பீட்ரூட் உருண்டைகள் ஃப்ரை பண்ணோம் இல்லையா, அதே எண்ணெயில நம்ம அரைச்ச மசாலாவையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மிக்சி ஜார் அலசி ஒரு டம்ளர் தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கூடவே குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம பீட்ரூட் உருண்டைகளையும் உப்பு சேர்த்துருக்கோம். அடுத்து இந்த குழம்பை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மூடியை ஓபன் பண்ணிட்டு இதுல நம்ம வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா பீட்ரூட் உருண்டை, இதை சேர்த்துக்கோங்க. ஒன்னொன்னா சேர்த்துக்கோங்க. எல்லா உருண்டையும் சேர்த்ததுக்கு அப்புறம் கரண்டியை போட்டு நல்லா கலந்தெல்லாம் விட்டுறக்கூடாதுங்க, அப்புறம் உருண்டை உடஞ்சிடும். கரண்டி இந்த மாதிரி நடுவுல உள்ள விட்டு லேசா ஒரு தடவை இந்த மாதிரி கலந்துட்டு மூணு நிமிஷம் இந்த உருண்டைகளை இந்த குழம்புல கொதிச்சா போதும். அது வரைக்கும் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை ஓபன் பண்ணா அட்டகாசமான பீட்ரூட் கோலா உருண்டை குழம்பு செம்மையா ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் இந்த உருண்டைகள் குழம்புல ஊறினதுக்கு அப்புறம் சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், அசத்தலா இருக்குங்க. இதுல கடைசியா கொஞ்சமா கொத்தமல்லி இலைகளை தூவி பரிமாறிக்கோங்க. பீட்ரூட் கோலா உருண்டை குழம்பு அட்டகாசமா ரெடி ஆயிடுச்சு. பீட்ரூட்டே சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறவங்க வீட்டு குட்டீஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த குழம்பு எல்லா டிஃபன் ஐட்டம்ஸ்க்குமே ரொம்பவே அட்டகாசமா இருக்குங்க. சுட சுட சாப்பாட்டுல இந்த பீட்ரூட் கோலா உருண்டை குழம்பை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், இத்தனை நாள் இந்த மாதிரி சாப்பிடலையேன்னு கண்டிப்பா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே அட்டகாசமான சுவையில இருக்கும். நீங்களும் இந்த பீட்ரூட் கோலா உருண்டை குழம்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.